வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி மர்ம மரண வழக்கு. இந்த வழக்குக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதை ஒன்று சொல்லிடுறேன். அதாவது ஒரு ஊர்ல ஒரு பெரிய செல்வந்தன் ஒருத்தர் இருந்தார். பெரிய பணக்காரன். அந்த வீட்டிலேயே அழகான வீடு அவனோட வீடு தான். பக்கத்து பக்கத்து ஊர்ல இருந்து வந்து நிறைய பேர் அவன் வீட்டை விலை பேசி 2 மடங்கு விலை கொடுத்து வாங்குறதுக்கு தயாரா இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் விற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அதை தவிர்த்துட்டு வந்துட்டு, இந்த வீடு தான் நம்மளுடைய அடையாளம் இந்த ஊருக்கு, இதை நான் விற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வாங்க வர்றவங்க எல்லாத்தையும் தட்டி கழிச்சுட்டே இருந்தான், தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, அந்த வீடு வந்து தீப்பிடிச்சிட்டு எரியுது. அவன் கண்ணு முன்னாடியே தீப்பிடிச்சி எரிஞ்சிட்டு இருக்க வீடை பார்த்துட்டு கதறி அழுகுறான். சுத்தி நின்று 1000 பேர் வேடிக்கை பார்க்குறாங்க. தீ நல்லா மளமளன்னு எரிஞ்சனால இது அணைச்சி பிரயோஜனம் இல்லை, இது முழுசா எரிஞ்சுதான் விடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கை விட்டுறாங்க. அணைக்க முயற்சி யாரும் பண்ணலை, அப்படியே வேடிக்கை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்காங்க. இவன் மட்டும் கதறி கதறி அழுதுட்டு இருக்கான் அவன் வீடு எரியறதை பார்த்து. ஸோ அப்போ அவன் மூத்த மகன், 3 மகன்கள் அவனுக்கு. அவன் மூத்த மகன் ஓடி வந்து சொல்றான், அப்பா ஏன் அழுகுறீங்க அப்படின்னதுக்கு, இந்த மாதிரி வீடு பத்திட்டு எரியும் போது அழுகாம என்னடா செய்யறது அப்படின்னு கேட்கும்போது, அப்போ மூத்த மகன் என்ன சொல்றான்னா, கவலைப்படாதீங்கப்பா, இதை நான் வந்து பக்கத்துல ஒருத்தருக்கு வந்து 3 மடங்கு விலைக்கு நான் இதை வித்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் அப்பாட்ட சொல்றான். உடனே அப்பாவுடைய எக்ஸ்பிரஷன் வந்து அப்படியே திடீர்னு டக்குன்னு மாறிடுது. ஸோ அவனும் வந்து அப்படியா மகனேன்னு மகனை சந்தோஷத்துல கட்டி பிடிச்சிட்டு, அப்பாடா நம்ம சொத்து மிச்சமாயிடுச்சு, தப்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கூட்டத்தோட கூட்டமா நின்று அந்த எரியிற வீடை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். எரியிறது அவன் வீடு, அதையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். ஸோ அப்போ ரெண்டாவது மகன் வந்து நின்று ஓடி வர்றான் அவன், அப்பா என்னப்பா வீடு தீப்பிடிச்சி எரிஞ்சிட்டு இருக்கு, நீங்க பாட்டுக்கு மற்றவங்களோட நின்று எதுவுமே நடக்காத மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவன் சொன்னான், 3 மடங்கு விலைக்கு மூத்த மகன் வித்துட்டான்பா, அதனால அது நம்ம வீடு இல்லை, வேற ஒருத்தரோட சொத்து அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அப்ப அந்த ரெண்டாவது பையன் சொல்றான், அப்பா அவர் முன்பணம் மட்டும்தான் கொடுத்துருக்காரு, அட்வான்ஸ் மட்டும்தான் கொடுத்துருக்காரு, இன்னும் முழு தொகையும் வரல, இப்ப எப்படி அவர் தருவார் முழு தொகையும் அப்படின்னு சொன்ன உடனே மறுபடியும் அவர் வந்து அதிர்ச்சியாகி மறுபடியும் அழுது புலம்ப ஆரம்பிச்சிட்டார். வீடை எரியதை பார்த்து மறுபடியும் ஒப்பாரி வச்சு அழுதுட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் அழுதுட்டோன்னா மூணாவது மகன் ஓடி வர்றான். அப்பா ஏன் அழுதுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இந்த மாதிரிடா அவர் வித்துட்டேன்னு சொன்னாரு, இவன் வந்து முன்பணம் மட்டும்தான் கொடுத்துருக்கேன்னு சொல்றான், இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னோடனே, கவலைப்படாதீங்கப்பா, வீடு வாங்குறேன்னு சொல்ற ஆள் வந்து ரொம்ப நேர்மையான ஆளு, நல்லவர், அவர் வந்து முன்பணம் கொடுத்துருந்தாலும் முழு தொகையும் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா வீடு எரிய போகிறது வந்து நமக்கு முன்னாடி தெரியாது இல்லையா, உங்கள் அப்பாவுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது வீடு எரிய போகிறது. ஆனால் முன்பணம் எப்போ கொடுத்தனோ அப்போவே அந்த வீடு எனக்கு சொந்தமாயிருச்சு, அதனால நான் முழு தொகையும் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி மூணாவது மகன் சொல்கிறான். உடனே அந்த செல்வந்தர் வந்து பணக்காரன் வந்து என்ன சொன்னா மறுபடியும் சந்தோஷமாயி அந்த ஒப்பாரியை நிறுத்திட்டு மறுபடியும் எல்லாரையும் கூட நின்று வேடிக்கை பார்க்க ஆரம்பிக்கிறோம். இந்த கதை வந்து எதை சொல்லுது அப்படின்னா, ஒரு விஷயம் வந்து நமக்கு சொந்தமானது அப்படின்னு இருக்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய அந்த என்ன சொல்றது, அது அந்த துன்பம் வந்து நமது இல்லை அப்படிங்கும்போது நின்று வேடிக்கை பார்க்க சொல்லுது அப்படிங்கிறது தான் இந்த இதுல சொல்ல வர தத்துவம். தனக்கு வந்தாதான் தெரியும் தலைவலியும் வயிற்று வலியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சும்மா இல்லைங்க. அந்த வலியை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அந்த வலியோடைய வேதனை என்னங்கிறது தெரியும். சுத்தி நின்று வேடிக்கை பார்க்குறவங்களுக்கு அது தெரியாது. ஒரே ஆளு ஒரே விஷயம்தான், வீடு அவனோட தான் இருக்கும்போது அவனுடைய உணர்ச்சிகள் வந்து அவனை கதறி அழுக வச்சுது. அந்த சொத்து இன்னொருத்தருக்கு அப்படி போனதுக்கு அப்புறம் அந்த கதறி அழுகக்கூடிய அந்த துக்கம் வந்து மாறி போய் நம்ம சொத்து இல்லையே, நமக்கு இல்லையே, அது யாருக்கோ தானே, யாரோட சொத்து தானே, அது எரிஞ்சான்னா நமக்கு என்ன அப்படின்ற மனோபாவம் வந்துச்சு பார்த்தீங்களா? அந்த மனோபாவம் தான் எதிரிகளுக்கு வந்து பலத்தை கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயம். இது எதுக்கு இப்ப இந்த கதையை சொல்றேன்னா, நம்ம kallakurichi srimathi விஷயத்துலயும் இப்ப அதுதான் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். யாருக்கோ நடந்த ஒரு விஷயம் தானே அப்படின்னு தான் இப்ப மக்கள் எல்லாருமே அதை விஷயத்த வந்து கொஞ்ச நாள் கேட்டுட்டு இருந்துட்டு அதை அப்படியே கடந்து போயிடுறாங்க. தனக்கு நடக்காத வரைக்கும் அது வேடிக்கை பார்க்கக்கூடிய உச்சி கொட்டக்கூடிய ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. எப்ப தனக்கு தன் சொந்தங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சம்பவம் நிகழுதோ அப்பதான் அதோடைய வலியும் வேதனையும் வீரியமும் அவங்களுக்கு தெரிய வரும் அப்படிங்கிறத சொல்றதுக்காக தான் இது. இதை சொல்றதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. 3 நாளா ஒரு விஷயத்த சொல்லிட்டு நான் வீடியோ போட்டுட்டு வீடியோ 3 நாளா வீடியோ போடாம இருந்ததுக்கு காரணம் என்னன்னா, தினசரி 4 ஃபோன் கால் எனக்கு வருது. குறைஞ்சபட்சமா 4 ஃபோன் கால் அன்னோன் கால்ஸ், யாருன்னே பேர் சொல்ல விரும்பாதவங்க, ஏறக்குறைய மிரட்டல் சம்பவமாக நடக்குது. வாட்ஸ்அப் கால், அதனால ரெக்கார்ட் பண்ண முடியாத ஒரு விஷயமா இருக்கு. அவங்க அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு வாட்ஸ்அப் காலில் வந்து ஏறக்குறைய மிரட்டுறாங்க. அதாவது நேரடியாக உன்னை கொன்னுருவேன்னு சொல்லலை, ஆனால் இப்படியே பேசிட்டு இருந்தேன்னா உன்னை வந்து உன் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு மிரட்டல் விடுற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது வந்து அது யாருங்கிறது தெரியல. ஆனால் இந்த மாதிரி மிரட்டல் டெய்லி ஒரு 4 பேர்கிட்ட வந்து புது புது நம்பர்லேருந்து வருது, ஒரே நம்பர்லேருந்து வரல. ஏன்னா ஒரு நம்பரில் வந்து வந்தோடனே அந்த நம்பரை நான் பிளாக் பண்ணிடுவேன். ஸோ இப்படி அடுத்தடுத்து வேறு வேறு நம்பர்லேருந்து வந்துட்டு இருக்கு, வேறு வேறு குரல்கள். இதில் என்ன ஒரு பியூட்டினா, பெண்கள் வாய்ஸில் வந்து ஒரு 4-5 கால் வந்தது. பெண்கள்லாம் இதில் வந்து பேசுகிறாங்க, அதுவும் கொஞ்சம் கொச்சையாக பேசுகிறாங்க, அசிங்கமான வார்த்தைகள், வாயில வந்து அந்த வார்த்தைகளை சொல்ல தயங்கக்கூடிய வார்த்தைகள். அந்த வார்த்தைகள் வந்து பெண்கள் வந்து சொல்ல தயங்கக்கூடிய வார்த்தைகள்லாம் அவங்க வந்து சரளமாக யூஸ் பண்ணி அந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணி பேசுகிறாங்க, திட்டுறாங்க அப்படின்னு சொல்லி. எனக்கு வந்து எனக்கு என்ன ஆகுது அப்படிங்கிறத பற்றி எனக்கு கவலை இல்லைங்க. ஆனால் எனக்குன்னு ஒரு குடும்பம், ஒரு மனைவி, குழந்தைகள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் அதே மாதிரியான ஒரு எண்ணம் இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. அவங்களுக்கு கொஞ்சம் பயம் வரதான் செய்யும் இந்த மாதிரியான இந்த சம்பவங்களை கேட்டாக்கா. யாருக்கும் இல்லாத அக்கறை உங்களுக்கு மட்டும் ஏங்க அப்படிங்கிற வார்த்தை அவர்கள் வாயிலிருந்து வராத வரைக்கும் நான் இதை பற்றி விடுறதா இல்லை. ஸோ அவங்க வாயிலிருந்து அந்த வார்த்தைகள் வராது அப்படிங்கிற நம்பிக்கையோட, ஆனால் அவங்க முகத்தில் இருக்கக்கூடிய அந்த பயம் கலந்த ஒரு இதை வந்து என்னால் உணர முடியுது. அவங்க பயம் நியாயமான பயம். ஏன்னா ஏற்கனவே வீடு தாக்கப்பட்டு வீட்டில் இருக்க பொருட்கள்லாம் அடித்து நொறுக்கப்பட்டு ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி பொருட்களோட போன ஒரு விஷயம் என்னுடைய உடலுக்கு ஆயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு உணர்ச்சி வந்து அவங்களுக்கு பயம் வந்து அவங்களுக்கு இருக்க தான் செய்யும். அந்த பயம் வந்து அவங்க படுற பயத்தை பார்த்து எனக்கு வந்து நியாயமான ஒரு பயம் வரத்தான் செய்யுது. அதை மறுக்கவும் முடியாது. ஏன்னா இவங்கள்ட்ட வரக்கூடிய அந்த மாதிரியான இது பிரபல பத்திரிகையாளர் நக்கீரன் கோபால 25 கிலோமீட்டர் தூரத்துக்கு விரட்டி வந்து அவர் காரை தாக்கி, அவரையும் கூட வந்த உதவியாளரை தாக்கி அவருக்கு மரணத்தை காட்டியவர்கள் எதற்கும் துணிந்தவர்கள், எதற்கும் துணிவார்கள். ஸோ இது வந்து நான் வந்து ஒரு இதுக்காக சொல்ல வரல. இப்போ நான் சொல்ல வர்ற விஷயம் என்னங்கிறது யாருக்குமே புரியாது. ஏன்னா இது வந்து அவங்கவுங்களுக்கு நடந்தாதான் தெரியும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கதையை முன்னாடி சொன்னேன். ஸோ இது வந்து அந்த மகளை இழந்த தாய் படுற துயரத்துக்காகவும் இந்த கதையை வந்து அதை சேர்த்துக்கலாம். ஏன்னா அவங்க மகளை பறி கொடுத்த ஒரு தாயோட உணர்ச்சி வந்து என்னங்கிறது வந்து அதே மாதிரி மகளை பறி கொடுத்த இன்னொரு தாய்க்கு தான் தெரியும். அது பறி கொடுக்காத வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு சம்பவமாக தான் அதை பார்ப்பாங்களே தவிர அதை வந்து அவங்களுக்கு நடந்த ஒரு இதாக யாரும் பார்க்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு இருக்க. ஆனால் kallakurichi srimathi விஷயத்துல நிறைய பேருக்கு அதே மாதிரி அந்த ஸ்ரீமதியோட தாய் செல்விக்கு இருக்கக்கூடிய அதே அளவு துக்கம் வந்து இந்த விஷய கள்ளக்குறிச்சி விஷயத்தை கேட்குற மக்கள், அந்த பத்தின நியூஸை பார்க்குற மக்களுக்கு இருக்கு அப்படிங்கிறது தான் ஆச்சரியப்பட வைக்கிற ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இது மாதிரி தனக்கு வந்தால் தான் தலைவலியும் வயிற்று வலியும் தெரியும் அப்படிங்கிறது வந்து இந்த விஷயத்துல வந்து பொய்யா போயிடுச்சு. ஏன்னா நீங்கள் போடுற கமெண்ட்டுகள், நீங்கள் வந்து சொல்கிற விஷயங்கள், ஏன்னா மிரட்டல் ஃபோன் கால் மட்டும்தான் வருதுன்னு இல்லை, எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸ்லேருந்து நிறைய ஃபோன் கால்ஸ் வருது. அவங்களுக்கு சொல்கிற ஆறுதலான விஷயங்கள் பலவும் எனக்கு இந்த தொடர்ந்து இந்த வீடியோ போடுறதுக்கு உத்வேகத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ நான் அன்னைக்கு சொல்ல வந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இந்த கள்ளக்குறிச்சி வழக்கில் சிஜேஎம் கோர்ட்டு, கள்ளக்குறிச்சி சிஜேஎம் கோர்ட்டில் இந்த விஷயத்துக்கு, அதாவது கள்ளக்குறிச்சி வழக்கு srimathi வழக்கில் நம்பர் ஆயிடுச்சு அப்படிங்கிறத நான் இப்போ வெளிப்படையாகவே சொல்லிடுறேன். ஏன்னா அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னு மிரட்டல் அப்படி இப்படிலாம் போகிறாங்கல்ல, நம்மளும் அதுக்கு துணிஞ்சு அவங்களுக்கு கவுண்டர் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். நம்பர் போட்டுட்டாங்க, வாய்தா அனுப்பி, அதாவது சம்மன் அனுப்பி வாய்தா வர சொல்லுவாங்க. அவங்க வரும்போது எப்படி போகணும் நம்ம அப்படின்னா, பாப்பா மோகன் சாரை கூட்டிகிட்டு தான் போகணும். அவருக்கு எப்போ டைம் ஒத்து வருது அப்படின்னு பார்த்துட்டு அவரோட டைமுக்கு எப்போ செட் ஆகுமோ அந்த டைமுக்கு வாய்தா கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த கட்ட நடவடிக்கை இருக்க முடியும். ஸோ அவங்க கொடுக்குற வாய்தா அன்னைக்கு நம்ம போய் பாப்பா மோகன் சார் டைம் எப்படி இருக்குது, அவர் எப்போ வர முடியும், ஃப்ரீயாக இருப்பார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த டைமுக்கு வாய்தா வாங்கி அடுத்த வாய்தாக்கு நாங்கள் அவர் வருவார் அப்படின்னு சொல்லி அடுத்த கட்ட நடவடிக்கையாக இருக்குது. ஸோ இதில் வந்து வேகம் எடுத்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம், இந்த வழக்கு விசாரணைக்கு வரப்போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம், ட்ரையலுக்கு வந்தால் எல்லாமே வெளிச்சத்துக்கு வரும் அப்படிங்கிறது ஒரு விஷயம், இதெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறது வந்து மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இப்போ நடக்கிற விஷயம் என்னன்னா, தேர்தல் காலத்தில் சூடு பிடிச்சிருக்கு. இதில் வந்து ஏகப்பட்ட பொய்கள் அள்ளி கொட்டிட்டு இருக்காங்க. கட்சி பாகுபாடு இல்லாமல் எல்லாரும் அவங்கவுங்க வாய்க்கு வந்ததை இஷ்டத்துக்கு சொல்லிட்டு இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அது வெளியே வந்தாதான் நிச்சயம். ஏன்னா 10 வருஷமா பிஜேபியிலேருந்து கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது சர்வசாதாரணமாக சொல்லிட்டு போகிறாங்க, அது தேர்தலுக்காக கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள், அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்கள் வந்து தேர்தலுக்காக சொல்லப்படுற ஜிமிக்ஸ் அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். இந்த 200 ரூபா கேஸ் விலையை குறைச்சது எலெக்ஷனுக்காக குறைக்கிற இந்த இதை வந்து எலெக்ஷனுக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே செஞ்சிருக்கலாம் இல்லையா? அப்போ மட்டும் விலையை ஏற்றிக்கிட்டே போய் 1000 ரூபா தாண்டி போகும்போது எப்போ விலையை குறைக்கணுங்கிற கவலை இல்லாமல் சுதந்திரமாக நீங்கள் பாட்டுக்கு சுற்றிட்டு இருந்தீங்க. பிரச்சாரத்துக்கு வரும்போது கூட இராணுவ ஹெலிகாப்டர் பயன்படுத்துறீங்க. இந்த மாதிரி தவறான மனு போடும்போது, அதான் அண்ணாமலை தான் சொல்கிறேன், கோவையில் தவறான கோர்ட் ஃபீஸ் தான் போட்டின மனு பத்திரத்தில் வந்து வேட்பு மனுவை தாக்கல் செஞ்சுருக்காங்க, அது வந்து சட்டப்படி தவறு அப்படின்னு சொன்னோடனே பின்னாடி வழியாக இன்னொரு வேட்பு மனுவை வந்து கொடுத்து இது வந்து தவறான இது, இதை தான் தள்ளுபடி பண்ணணும், இதை பதிவேற்றிட்டாங்க, இதுதான் உண்மையான மனு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் தேர்தல் கமிஷன் செய்யுது அப்படிங்கிறது வந்து பிஜேபி தேர்தல் கமிஷன் பிஜேபியோட கையால செயல்படுது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். பானை சின்னத்தை யாருமே கேட்காத ஒரு சின்னத்தை வந்து எனக்கு கொடுன்னு கேட்குற ஒரு கட்சிக்கு அந்த பானை சின்னத்தை தர்றதுல எலெக்ஷன் கமிஷனுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரியல. ஸோ அந்த பானை சின்னத்தையே முடக்கி வைக்கிற அளவுக்கு போகும்போது இதெல்லாம் வந்து யாருக்கு சாதகம் பண்ணணும் அப்படின்னு ஒரு விஷயமா பார்க்கப்படுது வாக்காளர்களால். ஸோ இந்த மாதிரி முடக்கப்படும் அப்படின்ற செயல் வந்து இவங்க இவிஎம் மிஷின்ல எது வேணா பண்ணுவாங்க அப்படிங்கிற சந்தேகத்தை மேலும் அதிகரிக்க தானே செய்யுமே தவிர குறைக்கிறதுக்கு எந்த வழி இல்லை. சரி, இது வந்து வருஷம் வருஷம் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிறது தான், எவ்வளோ எப்போ எலெக்ஷன் நடந்தாலும். ஸோ இது வந்து பரப்புரை அந்த அப்படிங்கிற வடை சுடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்க நேரத்தில் இந்த விஷயத்தை மக்கள் மறந்துடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போது அடிக்கடி நான் வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக முடிவு எடுத்திருக்கேன். ஸோ விஷயம் இல்லைனாலும் இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த மக்கள் வந்து இதை மறக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆயுதமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இந்த விஷயத்தை வந்து கையில் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு மிக்க நன்றி. எனக்கு வந்து அதாவது ஒரு வீடியோ போடுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, இந்த மிரட்டல் இதெல்லாம் தாண்டி உயிரை பணைய வச்சு தான் அந்த வீடியோ போடணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை நிலவுது வந்து ரொம்ப வருத்தமளிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு விஷயத்தை நம்ம பேசுகிறோம் அப்படின்னா எதிர்கருத்து வர்றதுக்கலாம், அது கமெண்ட்லேயே வந்து சொல்லிட்டு போயிடலாம். ஃபோன் பண்ணி மிரட்டுற அளவுக்கு போகிறாங்க அப்படின்னா எங்கே போயிட்டு இருக்கு நாடு அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியல. ஸோ இவங்களெல்லாம் விட்டு வச்சிருக்கிறது வந்து எப்படி வெளியில விட்டு வச்சிருக்கிறது எப்படிங்கிறது தான் எனக்கு புரிய மாட்டேங்குது. இவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி உள்ளதான் வச்சிருக்கணும் இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த கேஸ் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ட்ரையலுக்கு வந்து முடிவுக்கு வந்திருக்கும். ஸோ இவங்களை ஜாமீனில் வெளியே விடுறது அப்படிங்கிறது வந்து பர்பஸ்ஃபுல்லாக அந்த சார்ஜ் ஷீட்டை டிலே பண்ணி அதை காரணமாக காட்டி முன்ஜாமீன் அது காரணமாக காட்டி இந்த ஜாமீனில் வெளியே வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் வந்து யாருக்கு சாதகம் பண்ணுறாங்க, எதுக்காக பண்ணுறாங்க அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு புரியாமல் இல்லை. உங்களுக்கு என்ன புரிஞ்சிச்சு அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.